மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ வாழும் இடத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கு. உன் வாழ்க்கை நிறைவானதாக இருக்கும். உன் எதிரி உனக்கு எப்போதும் எதிரிதான். உன் நண்பன்தான் அடிக்கடி பரிசளிக்கப்பட வேண்டியவன். பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை. வாழ்க்கை பயணத்தில் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியானதாக இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். தவறானதாக இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். நீங்கள் தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளுங்கள். விரைவில் அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் நான் தவறே செய்யவில்லை என்று சாதிக்காதீர்கள். பிறகு என்றுமே அந்த தவறை சரி செய்ய முடியாது. உங்களையும் நீங்கள் சரி செய்து கொள்ளவே முடியாது. நம் உறவுகள் எல்லோரும் பெரும்பாலும் உள்ளே விஷத்தன்மை கொண்டவர்களாகவும் வெளியே இனிப்பு பூசப்பட்டவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். எல்லா மனிதர்களிடத்திலும் வெளியில் தெரியாத ஒரு முகமூடி உள்ளது. அதை அவர்கள் தேவைப்படும் இடங்களில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களின் தேவை முடிந்ததும் மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள். நீ நல்லவனாயிருந்தால் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் தவறு அல்ல, அவர்களின் பார்வையில் தான் தவறு என்பதை புரிந்து கொள். நன்மை செய்தே பழக்கப்பட்டவர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களால் அதை செய்ய முடியாது. பிறருக்கு அள்ளி கொடு, தவறில்லை. ஆனால் உனக்கும் கொஞ்சம் வைத்துக்கொள். ஏனென்றால் உனக்கு தேவை என்று நீ கேட்கும்போது உன்னிடமிருந்து அள்ளி சென்ற அவர்களுக்கு உனக்கு கிள்ளி தருவதற்கு கூட மனம் வருவதில்லை. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நீ பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்கும் என்றால் அந்த நல்லவன் என்ற பெயர் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. சிலரின் வாழ்க்கை என்னதான் திறந்த புத்தகமாக இருந்தாலும் அதில் மௌனமாக வாசிக்க வேண்டிய சில பக்கங்களும் இருக்கத்தான் செய்கிறது. கடனாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, திருப்பி கொடுக்கும் வரைதான் மதிப்பு உனக்கு. பிறர் காயங்களை எளிதில் கடக்கும் நாம் நம் காயங்களை கடப்பது மட்டும் கடினமாகி விடுகிறது. வெளி காயங்களை தாங்கிக் கொள்ளும் நம் மனதில் நம் மனதிற்குள் ஏற்படும் காயங்களை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடிவதில்லை. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் சந்தோஷங்கள் மட்டுமல்ல, சில துக்கங்களும் கொண்டாட்டத்திற்குரியதுதான் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர் வாழ கற்றுக்கொள், அதுவே போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலமும் சில உறவுகளும் உனக்கு கற்று தந்துவிடும். யாரையும் பழி வாங்குவது வீரமல்ல. தவறு செய்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதே உண்மையான வீரம். உனக்கு சரி என்று பட்டதை சொன்னதிற்காக யாரிடமும் மன்னிப்பு கேட்காதே. அது நீ உண்மையாக இருப்பதை நீயே மதிக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும். நாம் செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் வாழ்க்கையே புரிய ஆரம்பிக்கிறது. பத்து பெரியவர்கள் நடுவில் உட்கார்ந்து இருக்கும் போது உதடு பூட்டி வைப்பதுதான் நல்லது. அப்போதுதான் நீ பதினோராவது பெரிய மனிதனாக கருதப்படுவாய்.
அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு தேவையும் சுயநலமும் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவே இல்லை என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. உன்னுடைய மன உளைச்சலை மற்றவர்களிடம் பகிரும்போது உனக்கு மன ஆறுதல் கிடைப்பது போல் தோன்றும். ஆனால் உன்னுடைய பலவீனத்தை தான் நீ மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறாய் என்பதை மறந்துவிடாதே. பல சந்தர்ப்பங்களில் சிலர் உன்னை முட்டாளாக்கலாம். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் யாரும் உன்னை முடவனாக்கி விடாமல் பார்த்துக்கொள். சிரிப்பு வரும் அளவுக்கு பேசுபவர்களும் என்ன பேசினாலும் கோபப்படாமல் சிரிப்பவர்களும் கடவுளிடம் தவம் செய்யாமல் வரம் பெற்றவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நம் கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தையே நமக்கு பிடிக்கும். நம் நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கே நம்மை பிடிக்கும். கோபம் அல்லது மன அழுத்தத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நிச்சயம் தவறாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்கள் உணர்ச்சிகள் மேலோங்கி இருக்கும்போது உங்கள் புத்தி சரியான முடிவுகளை எடுக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எந்த உறவும் முடிந்தது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதீர்கள். சூழ்நிலைகள் மாறும்போது எந்த உறவும் புதுப்பிக்கப்படலாம். நம் எண்ணங்கள் சரியானதாக இருந்துவிட்டால் நல்ல உறவுகளை நாம் தேட தேவையில்லை. அற்புதமான உறவுகள் அதுவாகவே அமைந்துவிடும். போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் ஆயிரம் அர்த்தங்களை கொண்டிருக்கும். சிறப்பான பதில்களை விட சிந்திக்க வைக்கும் கேள்விகளே நமக்கு சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவையும் அனுபவத்தையும் தருகிறது. உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்க செய்து பேசக்கூடாத வார்த்தைகளை பேச வைத்து உன்னையே குற்றவாளி ஆக்க வேண்டும் என்று நினைக்கும் உறவுகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய ஒரே தண்டனை மௌனம் மட்டுமே. யாரிடமும் காயப்படாத வரை நம் மனம் அழகானதுதான். யாருடைய மனதையும் காயப்படுத்தாத வரை நம் சிரிப்பும் அழகானதுதான். யார் உண்மையான உறவு என்று தெரிந்து கொள்ள பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் வாழ்ந்து பார். அப்பொழுது தெரியும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்று. ஒரு வார்த்தை மற்றவரை காயப்படுத்துகிறது என்றால் யாரையும் காயப்படுத்தாத மௌனங்கள் மட்டுமே மிகவும் சிறந்தது. பெரும்பாலான மனிதர்கள் அனுபவிக்கும் மன உளைச்சல்கள் தன்னை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதால் தான் ஏற்படுகிறது என்பதே உண்மை. ஒருவரின் கோபத்தை குறைக்க இன்னொருவரின் மௌனத்தை தவிர இங்கு வேறு சிறந்த வழிகள் என்று எதுவும் இல்லை. பக்குவப்பட்ட மனமும் மறுத்து போன மனமும் தேவையற்ற எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. தேவை என்றால் வேலைகளை ஒதுக்கி வைத்து விட்டு பேசுவதும், தேவையில்லை என்றால் வேலைகள் அதிகமாக இருப்பது போல் காட்டிக்கொள்வதும் தான் இன்றைய உறவுகள் பேசுகின்ற வார்த்தைகளும் பார்க்கின்ற பார்வைகளும் கூட. நல்ல குணம் கொண்ட யாரும் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. தரம் கெட்ட ஒருவரின் கண்களுக்கு யாரும் நல்லவர்களாக தெரிவதே இல்லை. அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியில் மௌனம் கலந்திருக்கும். அறிவு மிகுந்தவர் பேசும் வழியில் மௌனம் கலந்திருக்கும். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் மௌனமாக இருப்பது அதைவிட மிகப்பெரிய திறமை.
நம்மை அதிகமாக நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் நம் வார்த்தைகளை தாண்டி நம் மௌனத்தில் இருக்கும் ஆழமான அர்த்தங்களையும் புரிந்து கொள்ள முடியும். சில சூழ்நிலைகளில் நமக்கு பிடித்தவர்கள் மௌனமாக இருப்பது பேச தெரியாமல் அல்ல, நம் மனம் காயம்படும்படி எதையும் பேசிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். யாருக்காகவும் எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நமக்காக யாரும் ஒருபோதும் கவலைப்படுவதே இல்லை. நம்மை சுற்றி எது நடந்தாலும் மகிழ்ச்சியுடன் கடந்து செல்லுங்கள். அதுதான் எல்லோருக்குமே நல்லது. வாழ்க்கையில் நமக்கு இரக்க குணம் வேண்டும் தான். ஆனால் எதுவும் ஒரு அளவோடு தான் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி இரக்கப்பட்டால் ஏமாற்றங்களும் காயங்களும் தான் மிஞ்சும். தூய்மையான அன்பின் வெளிப்பாடுதான் நட்பு. நீங்கள் ஒரு பூவை நேசித்தால் அதை பறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் நீங்கள் அதை பறித்தால் அது இறந்துவிடும். உங்களுக்கு அதன் மீதான ஆசையும் முடிந்துவிடும். எனவே நீங்கள் ஒரு பூவை நேசித்தால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். அன்பு என்பது உடமையாக்கிக் கொள்வது பற்றியதல்ல. அன்பு என்பது இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. சிலரின் கோபம்தான் கொல்லும் என்றால் பலரின் அமைதி அதைவிட அதிகமாகவே கொன்றுவிடுகிறது. காரணம், அவர்கள் ஏசுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. சிலரின் மௌனம் பார்ப்பவர்களுக்கு திமிர் போல தெரியும். ஆனால் அவை வெளியில் சொல்ல முடியாத வலிகளின் வெளிப்பாடு என்பதுதான் உண்மை. துரோகத்தால் பலர் விழுந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த வரலாறும் இல்லை. உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இந்த உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். உங்களை சுற்றி அதிகம் பேர் இருப்பதாக பெருமைப்படாதீர்கள். முக்கியமான நேரங்களில் அவர்களால் உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. எல்லோரிடமும் அளவாக பழகு. நீ தேவை என்றால் உன் முகவரியை தேடுவதும், நீ தேவையில்லை என்றால் உன் முகத்தையே மறந்து விடுவதும் தான் இன்றைய மனிதர்களின் இயல்பு. உன்னை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் நீ குப்பை தொட்டிக்கு சமம். உன்னால் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள் என்றால் நீ நல்ல புத்தகத்திற்கு சமம். யாரிடமும் முகம் காட்ட உன்னை எப்பொழுதும் தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகத்தான் தெரியும். அமைதியாக ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை. பிறரை மன்னிக்கும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு மட்டும் மன்னித்து கொள்ளும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறது. நல்ல உறவு நீ தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் உன்னை தலைகுனிய வைக்காது. பேசுவதற்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். இளமையில் பேச நேரம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் பல பேர் இன்று முதுமையில் பேச யாரும் இல்லாமல் வாழ்கிறார்கள்.
தனிமையில் எப்பொழுதும் ஒரே முகத்துடன் இருங்கள். ஒவ்வொருவருக்காகவும் உங்கள் முகத்தை மாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மாற்றி பேசிய முகங்களை சந்திக்க நேர்ந்தால் உங்களுக்கு முகமே இருக்காது. தனிமை வாட்டுகிறதே என்று வருந்தாதீர்கள். எந்த பறவை தனியாக பறக்கிறதோ அதற்கு தான் வலிமையும் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உறவுகள் இருந்தால் பெருமை என்பது உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்வதில் இல்லை. மாறாக உங்களிடம் எவ்வளவு பணமும் செல்வமும் இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால் இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகி கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல, அன்பும் நேர்மையும் மட்டும்தான். அதிகமாக முறுக்கினால் கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அருந்தே போய்விடும். எதுவும் அளவோடு இருப்பதுதான் நல்லது. தேவைக்கு மட்டும் தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாற்றி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு வெகு தூரம் விலகி சென்று விடு. அவர்களோடு இருப்பதை விட யாருமே இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. தந்திரமாக உங்கள் முதுகில் குத்தும் உறவுகளை விட நேருக்கு நேர் உங்கள் முகத்தில் அறையும் எதிரிகள் எவ்வளவோ மேலானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலரின் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நமக்கு மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு சில வாய்ப்பினை தந்துவிடுகிறது. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு புதிய புத்தகம். பழகும்போதுதான் அவர்களை முழுமையாக படிக்கவே முடியும். யாரோ ஒருவரின் மகிழ்ச்சியை பார்த்து உன் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது என்றால் தெரிந்து கொள், உனக்கு கிடைத்திருக்கும் இதயம் உன்னதமானது என்று. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் உண்மையாக பழகுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை உண்மையாக நேசியுங்கள். உங்களை நேசிப்பவர்களுக்காக இப்பொழுதே கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். ஏனென்றால் ஒரு நாள் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் உங்கள் அருகில் இல்லாமல் கூட போகலாம். பாசமான உறவுகள் எப்பொழுதும் நம்மை வெறுத்து ஒதுக்காது. வேசமான உறவுகள் எப்பொழுதும் நம்மை விரும்பி ஏற்காது. அவர்களின் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு விலகி சென்றுவிடும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதுவாகவே முற்றுப்புள்ளி வைக்கும். மனநிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம், உடல்நிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம். ஆனால் இரண்டும் சரியாக இருக்கும்போது நம் பேச்சை நாமே கேட்பதில்லை. ஒருவர் உங்களை அவரின் தேவைக்காக மட்டும் பயன்படுத்துகிறார் என்றால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் தொலைந்து விட்டால் நமக்கு பிடித்தவர்கள் நம்மை தேடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர்களோ தொல்லை தொலைந்தது என்று நிம்மதியாக இருப்பார்கள் என்பதே உண்மை. மற்றவர்கள் விரும்பியதை நாம் செய்ய முடியாத போதுதான் அவர்கள் நமக்கு சுயநலவாதிகள் என்று பட்டம் சூட்டுகிறார்கள். நமக்காக பொய் சொல்பவர்கள் மற்றொரு சூழலில் நமக்கு எதிராக பொய் சொல்லவும் தயங்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உன்னிடம் அடிப்பட்டவன் உன்னை திருப்பி அடிக்காவிட்டால் அவனிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாயிரு. ஏனெனில் அவன் மன்னிப்பதும் இல்லை, எதையும் மறப்பதும் இல்லை. நீங்கள் கோபமாக பேசும்போது உங்களின் அறிவு உங்கள் முகத்திற்கு திரையிட்டுக் கொள்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்ந்த இடத்தில் வைக்கும். யார் தவறு செய்தார் என்பதை விட யார் தவறுக்கு காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது உண்மை எதுவென்று புரியும். பிரச்சனைகளும் எளிதில் முடியும். வாழ்க்கையில் யாரை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் நம்மீது உரிமை எடுத்துக்கொண்டு உண்மையாகவே கோபப்படுபவர்களை மட்டுமே இழந்துவிடக்கூடாது. அது நமக்கு தான் பேரிழப்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் ஒரே நீதிமன்றம் உங்கள் மனம்தான். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உன்னால் செய்ய முடியாததையும் உன்னால் கடைபிடிக்க முடியாததையும் ஒருபோதும் மற்றவர்களிடம் எதிர்பார்க்காதே. நீ அமைதியாக இருக்கும்போதுதான் மற்றவர்கள் எவ்வளவு அமைதியாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை கவனித்து பார்க்க முடியும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமைகளை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. யாரிடமாவது உன் உரிமைகளை இழந்து அடிமையாய் இருக்கிறாய் என்றால் அதற்கு முழு பொறுப்பும் நீதான் என்பதே மறுக்க முடியாத உண்மை. தன் தவறுகளை மூடி மறைத்து கொண்டு பிறருடைய தவறுகளை மட்டுமே சுட்டி காட்டுபவர்கள் மனித போர்வையில் வாழும் மிருகங்கள் என்பதே உண்மை. நம்மால் எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் நம்மோடு இருக்கும் சிலரின் உண்மையான முகங்கள் வெளிப்படுகிறது. போகிற போக்கில் சிலவற்றை கடந்து போக வேண்டும், பலவற்றை மறந்து போக வேண்டும். அப்பொழுதுதான் மிச்சமிருக்கும் வாழ்க்கையை கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு போக முடியும். கசக்கி எரியும் போது குப்பையாய் பார்க்கப்படும் காகிதத்தை காசாக இருக்கும்போது கடவுளாய் பார்க்கிறோம். நாமும் காகிதம்தான். குப்பையாக இருப்பதும் கடவுளாக இருப்பதும் நம் தரத்தை பொறுத்தது. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே மாதிரிதான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. நீ மட்டும்தான் அறிவாளி என்று நினைத்து கொள்ளாதே. மற்றவர்கள் கருத்துக்கு மதிப்பளிக்க பழகிக்கொள். எவன் ஒருவன் மற்றவர்களின் செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்களை எதையும் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷத்தை மாற்றவும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பாசத்தை காட்டவும் தெரிந்தவர்களே எல்லோராலும் அதிகம் மதிக்கப்படுகிறார்கள். அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்கள் ஆகிவிட முடியாது. நாம் நல்ல மனதோடு இருந்துவிட்டால் அடுத்தவர்களின் குறையே நம் கண்களுக்கு தெரியாது. நாம் எந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அந்த உறவுகள் தான் நம்மை முக்கியமற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. அடுத்தவருக்கு கொடுத்து நீ ஏழையாக ஆனாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து நீ பணக்காரனாக மாற நினைக்காதே. நீ கொடுத்தது தர்மம், அது ஒருபோதும் உன்னை கைவிடாது. நீ எடுத்தது பாவம், அது என்றும் உனக்கு கை கொடுக்காது. தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்கிற கீழ்த்தரமான எண்ணம்தான் நமக்கு வருகின்ற எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக அமைகிறது.
வாழ்க்கையில் ஒருபோதும் கவலைக்கு மட்டும் இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களை கவலைக்கிடம் ஆக்கிவிடும்.